Good morning teacher. Good morning teacher.
Good morning teacher.
Good morning students. எல்லாரும் காலையில் சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
சாப்பிட்டோம் டீச்சர்.
சாப்பிட்டோம் டீச்சர்.
எல்லாரும் பாடத்தை கவனிக்க ரெடி ஆயிட்டீங்களா?
ஆமா டீச்சர்.
ஆமா டீச்சர். இன்னைக்கு என்ன பாடம் நடத்த போறீங்க டீச்சர்?
நீங்க கதை சொல்றீங்களா டீச்சர்?
இன்னைக்கு நாம அருவியும் செல்லக்குட்டியும் கதை கேட்க போகிறோம். யாருக்கெல்லாம் கதைனா ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் டீச்சர்.
மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்காதா?
பிடிக்கும் டீச்சர்.
பிடிக்கும் டீச்சர்.
நீங்க சொல்லுங்க டீச்சர்.
சொல்லுங்க டீச்சர்.
சுட்டிப்பெண் ஒருத்தி இருந்தா. எப்போதும் துரு துருன்னு இருப்பா. மலையிலிருந்து தண்ணி கீழே விழும்ல, அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
அருவின்னு சொல்லுவோம் டீச்சர்.
Very good. அருவி முதல் வகுப்பு படிக்கிறா. அவளுக்கு ஒரு செல்ல நண்பர் இருந்தாங்க. பள்ளிக்கு போகக்கூடிய நேரம் போக, அடுத்து நண்பர்களோட விளையாடக்கூடிய நேரம் போக, மீதி நேரம் எல்லாம் அந்த நண்பரோட தான் இருப்பா.
அந்த நண்பரோட பேர் என்ன பேர் டீச்சர்?
அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். பள்ளியிலேருந்து வந்த உடனே நண்பரோட விளையாடிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே போவா அருவி. அந்த நண்பரை காணலை, அதை இப்போ தேடிட்டு இருக்கா. உன் செல்லத்தை தானே தேடுற, அதோ வீட்டுக்கு பின்னால் போய் பாரு அப்படின்னு அவங்க அம்மா கையை காட்டினாங்க. அங்கே அவளோட நண்பர் படுத்திருந்தாரு. அவர் வெள்ளையும் கருப்பும் கலந்த நிறத்தில் அழகாக இருந்தார். அவருக்கு நான்கு கால்கள் இருக்கு, குட்டையான வாலு, இன்னும் கொஞ்ச நாளையில கொம்பு முளைச்சிரும். அவர் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டா அவரோட பேரை சொல்ல வேண்டாம். அதை கரும்பலகையில எழுதுறேன். எழுதின உடனே நீங்க அவரை மாதிரியே குரல் எழுப்புனா போதும். பூஜா அழகா ஆடு மாதிரி குரல் எழுப்பிட்டியே, வேற யாருக்காவது ஆடு மாதிரி குரல் எழுப்ப தெரியுமா? சரண்யாவும் அழகா ஆடு மாதிரி குரல் எழுப்பிட்டா. சூப்பர். வழக்கமா அருவியை பார்த்த உடனே துள்ளி குதிச்சு ஓடி வரக்கூடிய ஆட்டுக்குட்டி இன்னைக்கு சோகமா படுத்திருந்தது. அதை பார்த்த உடனே அருவி துடிச்சு போயிட்டா. அவளையும் அறியாம ஆன்னு கத்திட்டா. ஆட்டுக்குட்டியை பார்த்து வேகமா ஓடுனா. அருவி பதபதச்சு போய் ஓடுறதை பார்த்த உடனே, ஆடா பயப்படாத அருவி, பசியில படுத்திருக்கு, நீ எப்போதும் தருவியே, அதை கொடுத்தா சரியாயிரும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஆட்டுக்குட்டி பசியோட இருந்தா அருவி என்ன கொடுத்துருப்பா?
புல்லு கொடுத்துருப்பா டீச்சர்.
புல்லு ஆடு சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனா அருவி என்ன கொடுத்துருப்பா? யோசிச்சு சொல்லு பார்க்கலாம்.
இலை தானே டீச்சர்?
ஆமா ஆமா, இலையே தான். ஓ பசிதானா, ஈக்கள் நிறைய மொச்சிட்டு இருந்துச்சா, அதனால ஏதோ அடிபட்டிருக்குமோன்னு பயந்தே போயிட்டேன் அப்படின்னு அருவி சொல்லிட்டு ஆட்டுக்குட்டியோட தலையை அப்படியே தடவி கொடுத்தா. பசியா இருக்கிறியா? இரு இரு, உனக்கு இலை பசிட்டு வந்து தரேன். இலைய பார்த்த உடனே நீ இப்படி தானே சிரிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அருவி வாயை திறந்து சிரிக்கிற மாதிரி செய்ய காட்டினா. நீ சாப்பிட்ட உடனே நாம விளையாடலாம் அப்படின்னு ஆட்டுக்குட்டிகிட்ட சொல்லிட்டு இலை பறிக்க வேகமாக ஓடுனா. நீங்கள் இப்போ என்ன செய்றீங்க?
அருவி வாயை திறந்து சிரிச்சு காட்டினால அது எப்படி இருக்கும்? செஞ்சு காமிக்க பார்க்கலாம். அருவி இலையில பறிச்சு போட்டாளா, சோர்வா படுத்திருந்த ஆட்டுக்குட்டி அவளோட விளையாடிச்சா அப்படிங்கிறத அடுத்த அலகுல பார்க்கலாம். அதுக்கு முன்னால பயிற்சி புத்தகத்தில் உள்ள பயிற்சியை செஞ்சிருவோமா?
ஓகே டீச்சர், கதை சூப்பராக இருந்தது.
ஓகே டீச்சர், கதை நல்லா இருந்தது.
எங்கள் வீட்டில் கூட நாங்கள் நிறையா ஆட்டுக்குட்டி வளர்க்குறோம் டீச்சர்.
அப்படியா? அருவி ஆட்டுக்குட்டியோட விளையாண்ட மாதிரி நீ எல்லாம் ஆட்டுக்குட்டியோட விளையாடுவியா?
ஆமாம் டீச்சர், நான் தினமும் ஆட்டுக்குட்டியோட விளாடுவேன். எனக்கு ஆட்டுக்குட்டியோட விளாடுறது ரொம்ப பிடிக்கும் டீச்சர்.
சரி, எல்லாரும் தமிழ் பயிற்சி புத்தகத்தை எடுக்கிறீங்களா? படிச்சுட்டு எழுத ஆரம்பிப்போமா?
Okay teacher.
Okay teacher.
இன்னைக்கு நீங்கள் எழுதிட்டு வர வேண்டிய வீட்டு பாடம் ஆயில ஆரம்பிக்கக்கூடிய சொற்கள் மூன்று, ஆவில் ஆரம்பிக்கக்கூடிய சொற்கள் மூன்று, இ இல ஆரம்பிக்கக்கூடிய சொற்கள் மூன்று, ஈயில ஆரம்பிக்கக்கூடிய சொற்கள் மூன்று. இதை நீங்கள் உங்களோட வீட்டு பாட நோட்டில் எழுதிட்டு வரணும். சரி
நான் எங்கள் அம்மாட்ட கேட்டு எழுதிட்டு வரேன் டீச்சர்.
சரிம்மா.
டீச்சர், எனக்கு எங்கள் அக்காவே சொல்லி தந்துடுவா. நான்லாம் டியூஷன் போய் தான் எழுதுவேன் தெரியுமா?
சரி சரி, எல்லாரும் எழுதிட்டு நல்லா படிச்சுட்டு வந்துடுங்க.
Thank you teacher.
Thank you teacher.
நன்றி நன்றி நன்றி.